Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நாம் இந்த வீடியோவில் புண்ணியம் தரக்கூடிய புரட்டாசி மாதம் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது, அந்த எந்த நாட்களில் நமக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுக்குரிய மிகவும் உகந்த மாதமான புரட்டாசி மாதம் வந்து இந்த வருஷம் செப்டம்பர் பதினேழாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகி அடுத்த மாதம் அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. தமிழ் மாதங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த, அதாவது ஸ்பெஷலான மாதத்தில் புரட்டாசி மாதமும் ஒன்று. பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் சொல்கிறாங்க. புரட்டாசி மாதத்தில் ஏராளமான சிறப்புகள் இருந்தாலும் இந்த வருஷம் புரட்டாசி முதல் நாள், அதாவது முதல் சனிக்கிழமை, அதுக்கப்புறம் கடைசி சனிக்கிழமை வந்து நமக்கு பௌர்ணமி திதி இருக்கிறதுனால அந்த நாளில் நம்ம சத்யநாராயண பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். எந்தெந்த நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுலேயும் இந்த வருஷம் முதல்ல வர சனிக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தி வருது. ரெண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி வருது. இந்த வருஷம் புரட்டாசி மாசத்துல கடைசி சனிக்கிழமை திருவோண விரதமும் விஜயதசமியும் வருதுனால ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் சண்டே வந்து ஏகாதசி வருது. பொதுவாக ஒவ்வொரு மாசத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை நாட்கள் வந்து ஒவ்வொரு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. நமக்கு எந்த ஒரு அமாவாசையை மிஸ் பண்ணாலும் இந்த மகாலய அமாவாசையை கண்டிப்பாக வந்து நம்ம முன்னோர்களுக்காக வழிபாடு செஞ்சுக்கணும். புரட்டாசி மாசத்துல சனி பகவான் வந்து அவதரித்ததா புராணங்கள் சொல்லுது. அந்த நாள்ல நம்ம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படின்ட்டு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. புரட்டாசி மாசத்துல நாம அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு சைவ உணவுகள் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல விரதம் இருந்து நாலு வாரம் சனிக்கிழமையும் தளிகை போட்டு பெருமாளுக்கு விரதம் இருப்பாங்க. நமக்கு பொதுவாகவே இந்த மாசத்துல ஜீரண சக்தி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்ம எளிமையான உணவை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. பராசக்திக்குரிய பூஜை மாசமாகவும் இதுதான் சொல்கிறாங்க, இந்த மாசத்தை தான் சொல்கிறாங்க. நவராத்திரி விரத பூஜை இந்த மாசத்துல தான் நடக்குது. அம்பால முதல் மூன்று நாட்கள் துர்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியாகவும், அதை அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபடுறோம். தைரியம், செல்வம், கல்வி இது எல்லாமே அம்பாளிடம் வேண்டி பெற இந்த பூஜை வந்து நடத்தப்படுது.
பீமன் அப்படின்ற குயவன் வந்து பெருமாளை பார்க்கறதுக்கு கோவிலுக்கு போக நேரம் இல்லாமல் வீட்லேயே களிமண்ணால் பெருமாள் சிலையை செஞ்சு அந்த பெருமாளுக்கு பூக்கள் கூட வாங்கி போட முடியாத நிலைமையில களிமண்ணால் செஞ்ச பூக்களை மாலையாக கோர்த்து அவருக்கு வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தார். அந்த நாட்டை ஆள்ற தொண்டைமான் வந்து அரசர். அந்த அரசர் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய தீவிர பக்தர். அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தங்கப்பூ மாலையை வந்து பெருமாளுக்கு அணிவிப்பார். அப்போ திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய கழுத்துல களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த மாலை தான் இருந்துச்சு. திடீர்னு அந்த அரசர் வந்து குழப்பத்துல இருந்தாரு. அப்போ கனவுல பெருமாள் தோன்றி குயவனுடைய அளவு கடந்த பக்தியினால அந்த களிமண் மாலையை தான் ஏத்துக்கிட்டதாகவும் பெருமாள் வந்து அந்த அரசர்கிட்ட கனவுல சொல்றாரு. அப்ப அந்த அரசர் வந்து குயவனுடைய அந்த குடிசைக்கு போயிட்டு பார்க்கறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா குயவன் என் எதுவுமே வேண்டாம பெருமாள் கிட்ட வந்து எனக்கு மோட்சம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி தான் வேண் வேண்டுறாரு. பொன் பொருள் எதுவுமே வந்து அவர் வந்து கேட்கல. அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்ட அந்த அரசர் வந்து ரொம்பவே பூரிச்சு போயிடுறாரு. திருமாலுக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா இப்போவும் திருப்பதியில மண் பாத்திரங்கள்ல மட்டும்தான் நெய்வேத்தியம் செய்கிறாங்க. நாம் பெருமாளை நினச்சி ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு மனமுருக வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையானதை கடவுள் வந்து தானாகவே கொடுப்பாங்க. நம்ம இது வேணும் அது வேணும்னு சொல்லி வேண்டுறதை விட்டுட்டு உண்மையான ஒரு பக்தியை நம்ம கடவுள்கிட்ட காட்டணும் அப்படின்னாலே அதுவே போதுமானதாக இருக்கும். வரக்கூடிய புரட்டாசி ஒன்றாந்தேதி அன்னைக்கு நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக பெருமாளுடைய ஃபோட்டோவை வச்சு, அப்படி இல்லைன்னா லக்ஷ்மியுடைய ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா ராமருடைய ஃபோட்டோ, இல்லை கிருஷ்ணர் ஃபோட்டோ, அவருடைய அவதாரத்தில் எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் உங்ககிட்ட அதை வந்து வச்சு எளிமையாக ஒரு மாவிளக்கு ஏற்றி நீங்கள் வந்து முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.